தீதும் நன்றும் பிறர் தரவாராயனும் நன்மொழியே நம் பொன்மொழியாம்.
மூன்றாவது ராஜீவ் ஜெயவர்தனே ஒப்பந்தம் கையெழுத்து. அந்த கையெழுத்தில் தான் போரின் தொடக்கமே. அன்னைக்கு இருந்த ஐயா சிதம்பரம், ஐயா மூப்பனார் போன்ற பெருந்தலைவர்கள் இதை செய்யாதே, வரலாற்றில் பெரிய தவறு என்று ஏன் சுட்டிக்காட்டவில்லை? அந்த கையெழுத்து தான் தமிழன் தலையெழுத்தை மாற்றுகிறது. மூன்றே கையெழுத்து, மூன்றையும் போட்டது இந்த ஆட்சியாளர்கள், இந்த காங்கிரஸ் கட்சியின் அதிகாரத்தில் இருந்தவர்கள். அமைதி பேச்சுவார்த்தைக்கு வா பிரபாகரா, அவர் ஒத்துக்கல, அதில் கையெழுத்திடலை. ஆஃப்டர் ஒரு 2000 பாய்ஸ் சின்ன பையன், நம்ம எவ்வளவு பெரிய துணைக்கண்டத்தின் தலைவர், நம்ம பேச்சை கேட்கல, வா டெல்லிக்கு பேச்சுவார்த்தைக்கு நான் அசோகா ஹோட்டலில் வச்சு ஹவுஸ் அரெஸ்ட் பூட்டிட்டேன். எப்படி இருந்திருக்கும் பாருங்க. உங்க வீட்டுக்கு விருந்துக்கு வர சொல்லி கதவை சாத்திக்கிட்டு என்னை விளக்கு மாதிரி செருப்பால் அடிச்சா எனக்கு எப்படி இருக்கும்? நானா வர்றேன்னு பாருங்க வீர மகனை. அந்த இராணுவ தளபதி ஒரு சிகரெட்டு பிடிச்சிட்டு அந்த சிகரெட்டு ஆஸ்திரேலியா அப்படி சாம்பலை தட்டிட்டு சொல்ற, இந்த சாம்பலை நசுக்குவது போல உன்னை நசுக்கிடுவேன். நம்மால் என்ன செஞ்சிருப்பாருன்னு நினைக்கிற? அப்படியே முட்டுவாயில கை வச்சுட்டு அப்படியே பார்த்து இருக்கார். பிரபாகரன், மிஸ்டர் பிரபாகரன், உங்களுக்கு 2 சில்ட்ரன்ஸ், உங்களுக்கு 2 குழந்தைகள் இருக்குதுன்னு. அது மாதிரி உங்களுக்கும் குழந்தைகள் இருக்கும். நீங்களும் இராணுவம் வச்சிருக்கிறீங்க, நானும் இராணுவம் வச்சிருக்கேன். ஒரு வல்லாதிக்கத்தின் இராணுவ தளபதியை எதிர்த்து ஒற்றை மகனாக
தலைவா டம்முன்னு வச்சு விட்டாங்க.
அடிக்க மாட்டேன்.
தெரியாம பட்டுறக்கூடாது.
வீரம் தாடி ஆட்டிலையும் மாட்டிலையும் கோழியிலுமே வீரத்தை கடத்தின பரம்பரை எங்கள் சந்ததியினருக்கு வீரத்தை கடத்தாம விடுவோமா?
தெரிஞ்சா படாது, தெரியாம பட்டுறது.
நீ ஏதோ விளையாட்டுக்கு சேவை சண்டை விடுவாங்க தமிழங்க, சேவை சண்டை விடுவாங்க, கிடா சண்டை விடுவாங்க, ஜல்லிக்கட்டு விடுவாங்க. ஏன் சேவலையும் சேவலையும் மோத விடுவான் தமிழன். தோற்ற சேவல் கரியாகும், ஜெயிச்ச சேவல் இருக்கும் இனப்பெருக்கத்திற்கு. தோத்த கிடாய் கரியாகும், ஜெயித்த கிடாய் இருக்கும் அடுத்த தலைமுறைக்கு இனப்பெருக்கத்திற்கு. ஜல்லிக்கட்டிலே பிடிபடாத காளை இனப்பெருக்கத்திற்கு இருக்கும். ஏன் ஆட்டிலும் மாட்டிலும் கோழியிலுமே வீரத்தை கடத்திய பரம்பரை தமிழன் பரம்பரை என்பதை மான தமிழ் மக்கள் மறந்துவிடக்கூடாது. மானம், வீரம், அறம், இது மூன்றும் எங்கள் உயிர். மானம் 3 எழுத்து, வீரம் 3 எழுத்து, அறம் 3 எழுத்து, எங்கள் உயிர் 3 எழுத்து, நாலும் சமம்தான். அப்படி வாழ்ந்த கூட்டம்.
மானத்துக்காக உயிரை விட்ட ஒரு இனமடாது. மானத்துக்காக உயிரை விட்ட இனம். ஒருவன் காலில் விழுந்துதான் வாழ வேண்டும் என்கிற நிலை இருக்குமானா நீ எழுந்து நின்று இறந்து போ. நீ சரணடைந்து வாழ்வதற்கு பதில் சண்டையிட்டு செத்து போ. புரட்சியாளர் பழனி பாபா சொல்றார்ல, நாயாக இருந்து நாலு வீட்டிலே நக்கி பிழைத்து வாழ்வதை விட சிங்கமாக இருந்து கர்ச்சித்து விட்டு செத்து போ. பீரங்கி துப்பாக்கி தோட்டாக்களை எதிர்த்து வாளையும் வேலையும் வைத்து போர் புரிந்தோம் என்றால் சண்டைக்கு போனால் சாவோம் தெரியும். ஆனாலும் போனோம். ஏன்? மான தமிழர்களுக்கு மரணத்தை விட மானம்தான் பெரிது என்பதால் போனோம். ஏன்? எங்கள் சாவு சரித்திரம் படைக்கும் என்கிற துணிவிலே போனோம், தெளிவிலே போனோம். எங்கள் தலைவன் எங்களுக்கு கற்பித்தான், சாக பயந்தவன் தரித்திரமாகிறான், சாக துணிந்தவனே சரித்திரமாகிறான் என்று. அப்படி சரித்திரமான இரு வீரர்கள் எங்களுக்கு வலதிலும் இடதிலும் அவர்களின் பிள்ளைகள். ஒருவன் இனக்காவலன், அவன் மகன் நான். ஒருவன் வனக்காவலன், அவன் மகள் என் மகள். இருவரும் களத்திலே. என்னதும் தமிழ் மக்களே, எங்களை கைவிடாது ஏந்தி பிடியுங்கள். இந்த இனம் எழ மீள பெருமையோடு வாழ இருக்கிற இறுதி வாய்ப்பு. இந்த பிள்ளைகளின் கைகளை கெட்டியாக பிடித்துக் கொள்ளுங்கள். வேற வழியே இல்லை. இவர்களை உங்களை ஏமாற்றுவார்கள், நாங்கள் இந்த நிலையிலிருந்து மொத்தமாக மாற்றுவோம். இவர்கள் உங்களை வைத்து பிழைப்பார்கள், நாங்கள் உயிருள்ளவரை உங்களுக்காக உழைப்போம். நானும் என் தலைவரும் பேசிக் கொண்டிருக்கும் போது ஐயா வீரப்பனாரை பற்றி பேச்சு. தலைவருக்கு இவர் மேல் பெரிய பற்று, பெரிய பாசம். அவ்வளவு பெரிய இன நாட்டில் நம் இனத்தில் ஒரு வீரன் என்ற மதிப்பு அவர் மேலே. எப்படி இறந்தார்? அவருக்கு சொல்லப்பட்ட கதை நம்பகமாக இல்லை. தம்பி நான் எடுத்து சொன்னேன். எப்படி இறந்தார்? மோரை கொடுக்கிறார். அவருக்கு கண் பார்வை மங்கிட்டது. அதற்கு சிகிச்சை அளிக்க வேண்டும் என்கிற போது தலைவர் தன் நாட்டிலே கூட்டிக் கொண்டு போய் கடைசி காலத்தில் அவரை தன்னோடு வைத்துக் கொள்ளலாம், எனக்கிட்ட என் தலைவன் சொன்னது, தன்னோட வைத்துக் கொள்ளலாம் என்று மருத்துவத்துக்கு எல்லா ஏற்பாடும் செய்கிறார். அங்கே கண்ணறுவை சிகிச்சை செய்யலான்ட்டு. அதான் இங்கே இருக்கிற உங்களுக்கெல்லாம் தெரிந்த எனக்கு ரொம்ப மதிப்பு மிக்க ஒருத்தர்ட்ட ஒப்படைக்கிறாங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டு ஒரு காவல்துறை அதிகாரி ஈழத்தமிழர் மாதிரியே பேசி உள்ளே போய் நம்ம ஐயாவை ஏமாற்றி எல்லா இட தகவலையும் தெரிஞ்சுக்கிறது. தெரிஞ்சுக்கிட்டு மோரில் விஷத்தை வைக்கிறாங்க. விஷத்தை வச்சு கூட இருக்கிறவங்கெல்லாம் குடிச்சிடுறாங்க. ஓடை எப்படி ஓடுதோ அதில் கை கழுவ போகிறாங்க. எல்லாரும் குடிச்சிட்டு அங்கே போய் ஒரு மோரை குடிச்சிட்டு கை கழுவும்போது அந்த தண்ணிக்கிட்ட போகும்போது ஒரு மயக்கமாக வருது. திரும்பி அதை குடிச்சிடாதீங்க, அதில் ஏதோ இருக்குதுன்னு சொல்கிறதுக்கு திரும்பும்போது நம்மால் எடுத்து குடிச்சிட்டு வந்துடுறாரு. இங்கிலீஷ் படம் கூட தோற்று போயிடும். குடிச்சிடாதீங்கன்னு சொல்ல போகும்போது குடிச்சிக்கிட்டு இருக்காரு. எப்படி நடந்துச்சு பாரு. விஷத்தை வச்சு கொண்ட ஈனப்பயிலிடாவங்க. நேருக்கு நேரம் சண்டை போட்டு தோக்கடிக்க முடியாதுன்னு தெரிஞ்சு விஷத்தை குடிச்சு செத்துறாரு. 2 நாள் ஆச்சு. ஆடு மேய்க்கிற பையனை உள்ள அனுப்பி இறந்து கிடக்கிறாரான்னு பாருனோடனே ஆமா இறந்து கிடக்கிறாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு திருப்பி போய் தூக்கிட்டு வந்து மீசையெல்லாம் வெட்டிட்டு அந்த வேனுக்குள்ள வச்சு தூரம் இருந்து சுட்டு ஆட்டு ரத்தத்தை பீச்சி கொன்னுட்டோன்னு பீத்திக்கிட்டு இருந்த பிக்காளி பயிலடா அவங்க. எங்கிட்ட சண்டை வீரம்னா நேருக்கு நேரம் நிற்கும்டா, நெத்திக்கு நெத்தி நெஞ்சுக்கு நெஞ்சு நிற்கும்டா. 2 வீரனின் பிள்ளைங்க நிற்கிறோம் பாடுறா. எவனோடும் சேரல, யாரோடும் சேரல. வா, குனிஞ்சா உயரம் குள்ளமாயிரும்டா. நிமிந்து நெத்திக்கு நெத்தி நெஞ்சுக்கு நெஞ்சு, அதான்டா வீரம். ஏய், இந்த கட்சிகள்கிட்ட கேட்கிறேன், ஓட்டுக்கு 1 ரூபா காசு கொடுக்காம என்னை வீழ்த்தி காட்டு நீ பாக்குறேன். என்னை வாய்ப்பே கிடையாது. நான் காசு கொடுக்கல, நீ காசு கொடுப்ப. என் மகளை வென்று காட்டிடுறா பாத்துறேன், நீ வென்று காட்டிடு நீ பாத்துறேன். நான் இந்த தேர்தலில் 3 ஆண் வேட்பாளர், ஒரே ஒரு பெண் புலியை நான் நிறுத்திருக்கேன். என் மகளை நிறுத்திருக்கேன். தமிழ் பேரினத்தின் மொத்த வீரத்தையும் ஒன்றாக சுருக்கி என் பாட்டி வேலு நாச்சியார் வடிவிலே இந்த நிலத்திலே நிறுத்திருக்கேன். வீர மகளை நிறுத்திருக்கேன். தமிழ் பேரினம் வீழ்வதும் எழுவதும் வாழ்வதும் முடிவு செய்யப்பட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறது. நீ ஓட்டை போடுவது இந்த நாட்டை காக்க என்கிற எண்ணம் உனக்கு இருக்கணும். எனக்கு வாக்கு செலுத்துவது என்பதே வருங்கால தலைமுறையின் வாழ்க்கையை பாதுகாக்கிறங்கிற எண்ணம் உனக்கு இருக்கணும். எங்கள் தலைவர் அவ்வப்போது ஐயாவை பற்றி வந்த தொடரை பார்த்துட்டு சொன்னார். நான் சொன்னேன், என் தம்பி, நம்ம தம்பி கௌதமன் தான் அண்ணா இயக்கியிருக்காங்க, அப்படிதான் ஐயாவே தயாரிச்சிருக்காங்க. நீங்கள் அவ்வப்போது நான் நேரம் கிடைக்கும் போது பார்க்குறேன், நான் மொத்தமாக பார்க்க உங்களுக்கு வசதி அனுப்பி விடுறேங்க. நான் வந்து என் அருமை சகோதரன் என் ரத்தம் வேல்முருகன்ட்ட சொல்லி மொத்தத்தையும் வாங்கி ஒரு பெட்டியில் வச்சு படகால அனுப்பிவிட்டேன்.
அவர் மேல அவ்வளவு பற்று வருது. என் அண்ணனுக்கு இருந்த பற்று அவன் தம்பிக்கு அவன் பிள்ளைக்கு ஐயா மேல பற்று இருக்காதா? அவர் மேல இருந்த பாசமும் பற்றும் என் மகள் மேல இருக்காதா? 13 கோடி தமிழ் மக்களின் செல்ல மகள் என் அன்பு மகள் வித்யா வீரப்பன் அவர்கள் என்பதை என் அன்பு தமிழ் மக்களுக்கு நான்.